அங்கே தள்ளி நில்லுங்கப்பா, அப்படி அங்கிட்ட அங்கிட்ட. வாழ்க்கை அமைந்தும் எனக்கு வேதனைக்குரியதும் கடனும் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க யாரெல்லாம் வந்தீங்க?
நான் மட்டும்தான் சார் வீட்டில் இருக்கேன்.
உன் மனைவி எங்கே? கால் வந்துட்டு வா. இந்த எடுத்து வை. மூணு தரம் காலோடு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். எல்லை கடந்த இடத்தில் முனீஸ்வரன் ஒரு சாமி இருப்பார். அதே போல் கன்னிமாரம்மன் ஒரு தெய்வமும் இருக்கும். இந்த எல்லைகளுக்குள்ள மூணே கால் ஆண்டுகளாக உனக்கு தொழிலில் நஷ்டமும் கடனும் பட்டு இப்போ வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்ப.
ரொம்ப கடனாக இருக்குது சார். ஊட்டிக்கே போக முடியல.
அதனால் இந்த இடத்துல வாழ்வதை விட தலைமறைவாக்கி கொள்ளவா அல்லது உயிரை மாய்த்து கொள்வதா என்ற வேதனையோடு என்னை பார்க்க வந்திருக்கிறாய். கால் ஒன்று வா. சதுர்வேதா, நீ தான் காக்க வேண்டும் அப்பா. அதனால் இந்த கடனை தீர்க்கிறேன்னு சொன்னால் ஒன்று போலீஸில் பிடிபடுவேன், அப்படி இல்லைன்னு சொன்னால் எதிரிகளால் தாக்கப்படுவோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்குது. இந்த ரெண்டையும் மாற்றி உன்னை காப்பாற்றி தரணும், அந்த கடனையும் அடைக்க வைக்கணும். வெற்றி மாலை கொடுப்பா. ஆமாம், வெற்றி மாலை தந்தால் எந்த வீட்டுக்குடா கொண்டு போவேன்? சொந்த வீட்டுக்கு இப்போ போக முடியுமா?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போ போகிறேன் சார்.
கொண்டா கொண்டாபா குடுறா ஆம்பளை. இந்த மாலையை உனக்கு தந்திருக்கேன், கொண்டு போ. யாராலும் உன்னை அசைக்க முடியாது. காப்பாற்றி தரேன், உன் கடனை தீர்த்து தரேன். இந்த அப்படி சக்தி உன்னோடு. நல்லா இரு மகனே, சந்தோஷமா இருக்கு. அதே திருவண்ணாமலை எல்லை திருமண வாழ்க்கையை பற்றி மனவேதனைப்பட்டு வந்த மகன், என்னடா கல்யாணம் முடிச்சிட்டியே, கால் வந்துட்டு வாடா. அடுத்து பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவர்கள், என்னப்பா பிள்ளை உனக்கு பெரிய என்ன?
குழந்தை பெரிய பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் கேட்டு அது.
பக்கத்தில் நிற்கலாம், உள்ள இன்னொரு கால் வந்துட்டா எலி. ஆ ஆ ஆ ஆவ் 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 ஆவ். காதலே இல்லையே உலகிலே, சாதல் ஒன்றே தெய்வீகமே. வாடா தம்பி, விரும்புவதற்கும் பொண்ணு இல்லை, விரும்பி நம்மை நாடி வருவதற்கும் பொண்ணு இல்லை. அதனால் எடுத்த முயற்சிகள்லாம் வீண். நீயா பண்ணின முயற்சியிலையும் தோல்வி. இந்த நிலைகளிலிருந்து எனக்கு மாற்றமான வாழ்க்கை உண்டா இல்லையா, அல்லது இந்தியாவை விட்டு வேற எங்கேயும் போய் பிழைக்கக்கூடிய ரூட்டு கிடைக்குமா என்ற மனக்குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வா.
இந்த ஆண்டில் உனக்கு திருமண காலமும் வரும், உன் தொழிலில் விருத்தியும் வந்துடும். என்ன செய்யணும் வேறு? ரெண்டையும் பண்ணித்தரேன். இந்த அப்படி காசு உண்டு, கருணையும் உண்டு. சென்று வா மகனே. வாப்பா, குழந்தை வேணும்னு கேட்டு வந்தவன் எந்திடாமல்ல சக்குன்னு. ஆ கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா? ஏன் அப்படியா? பேக் பூ. யாருக்கு பிள்ளை வேணும்?
எங்கள் மூத்த மகளுக்கு
டாக்டர்கிட்ட போய் பார்த்தாங்களா?
பார்த்தாங்க. அப்புறம் எங்கள் சாமிகிட்ட நான்
அறுவை சிகிச்சை நடக்கணும்னு சொன்னாங்களாம்லா?
சொன்னாங்க. நம்ம நாற்பத்தெட்டு நாள் இங்கே பூஜை பண்ணோம்.
கால் வந்துட்டு வாங்க. வேண்டாமா? ஓகே, வரலாம் வாப்பா. வெற்றி வேல் வெல்லுமடா. இந்தாப்பா, முருகப்பெருமானுடைய திருநாமத்தோடு ஒரு குழந்தை பிறக்கும், வெற்றி அடைந்து வருவாய், சந்தோஷம் கிடைக்கும். வேற என்ன வேணும்?
இந்த பழத்தை கொண்டு அவங்களுக்கு கொடுங்க.
கொடுத்துடணும் உடனே. காலில் விழுந்து போ. கருப்பசாமிக்கு பரமகுடி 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 பரமகுடி. திருவண்ணாமலை உத்தரவு அடுத்து இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, போய் உட்காருங்க.
பரமகுடி பக்தராக பரமகுடி.
பரமகுடி பரமகுடி பரமகுடி. என்னடா வேணும் பேர பிள்ளை உனக்கு?
வேலைக்கு போனேன், வேலைக்கு போகிறேன், நிலமா ச சரியில்லாமல் இருக்குது.
வேலைக்கு கண்ணை மூடு, பக்கத்தில் வா. உன் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன், ஒரு அம்மன் தெய்வம் வீட்டுக்குள்ளே வருது. அதே மாதிரி இப்போ சனி பகவானுடைய பார்வையினால் நீ வேலைக்கு போயிட்டு திரும்பி வந்தது தப்பு இல்லை. அப்படி இல்லைன்னா உன் மேலே குற்றச்சாட்டி கேஸ் போட்டிருப்பாங்க. நீ எந்த பாவமும் செய்யாதவன், நிரபராதி. அதனால் இந்த கிரக நிலைகள் மாறதுக்கு இன்னும் முப்பத்தி எட்டு நாட்கள் இருக்குது. மீண்டும் உனக்கு அதே கம்பெனியில் வேணுமா, வேறு இடத்துல வேணுமா? வேறு இடத்துல வேலையை போட்டு தரேன், ஜெயிச்சு வா. கால் வந்துட்டு வா. இந்த அப்படி டிங் டிங் ஒடியா. கருப்பசாமிக்கு உண்டா. மொத மாத சம்பளத்தை கோயில் தர்மத்துக்கு கொடு, வெற்றி உண்டு. ஆன்லைனில் பார்த்துக்கிட்டே அசத்துவ. என்னென்ன வேணும்? இடம் சம்மந்தமான விஷயத்தை பூரா முடிச்சு தரேன், ஜெயிச்சிருவோம். நல்லா இருங்க. என்னைக்கும் என் அன்பு உங்கள் பக்கம் உண்டு. வாழ்க. கருப்பசாமி பரமகுடியா? புழுவணி பையன். பரமகுடி யார் சொன்னா? முதுகுளத்தூரா? இல்லை இல்லை, இது பார்த்திபனூரா? இல்லை முதுகுளத்தூருக்கு ஆமான்னா கடலாடி உடலாடி இருக்கியப்பா, இப்படி குடல்வாடி நிற்கான் பாவம். கால் வந்துட்டு வா. எதுக்கும் ஆமான்னு சொல்லிடுவோம், என்ன நடந்துட போகுது? ஆமாம். கேளம்மா, வாப்பா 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 வாப்பா. ஆ என்ன வேணும்?
கடன் அதிகமாக இருக்கு.
கால் வந்துட்டு வா. வணக்கம் அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா?
என்ன உன் வீட்டு பக்கத்தில் நிறைய கோழியா நிக்கி?
கோழி வளர்க்காங்க சார்.
அப்படியா? கோழி பண்ணையா சும்மா வீட்டு கோழிகளா?
இல்லை, வீட்டில்
நிறைய பக் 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 பக்னு இருக்குது. என்ன சாமி கோழியை காட்டினேன்னு சொன்னேன். முட்டை அப்படின்னாரு. என்ன முட்டை அப்படின்னு காட்டேன். உன் வீட்டு பக்கத்தில் முட்டை எல்லாம் ஓதி போட்டு பல பிரச்சனைகள் நடந்திருக்கு. அதில் மூன்று ஆண்டு காலங்களாக நீ நிறைய மனவேதனையும் வீட்டுக்குள்ளே தகராறுகளும் உறவினர்களுக்குள்ள பகையும் வந்து போலீஸு கூட விசாரிக்கக்கூடிய நிலைமைகளெல்லாம் நீ அனுபவிச்சு வந்தியான். உண்மையா? கால் வந்துட்டுவோம். கோழியை சும்மா கறி வச்சு திங்கவா கேட்டேன். அதே மாதிரி இப்போ உன் வீட்டுக்குள்ளே நகை நட்டுகள் அடமானமாகி வர்றதுக்கு கூட கடன் வாங்கி உருட்டி புரட்டி என்னைய பார்க்க வந்திருக்க. உண்மையா இல்லையா? அதனால் அடுத்து வரும்பொழுது கை நிறைய பணத்தோட சந்தோஷத்தோடு வருவேன்.
மகளுக்கு கல்யாணம் பண்ண முடியாது. மகள்
நல்ல சகனத்தில் பணமும் தாரேன், இந்த ஆண்டில் திருமணத்தை நடத்தியும் தாரேன்.
மகளுக்கு மகளுக்கு
ஓகே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சேலம் எல்லை சேலம்.
சேலம் பக்தர் வாங்க, சேலம்.
ஆ, தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? வாப்பா, என்ன தொழிலே? போர் வண்டி போரடிக்குமே ரொம்ப காலன்னு சொல்லலாம், ரொம்ப போரடிக்கலாம். கல்யாணம் சம்பந்தமாக யார் கட்டு வந்தா யாருக்கு? எத்தனாவது கல்யாணம்? ஏழு. சரி விடு, கழிஞ்சதெல்லாம் நினைக்கக்கூடாது. என்னப்பா தம்பி, கால் வந்துட்டு வா. மனித இயற்கை. என்ன அவசரப்பட்டு காலில் விழுதிய அண்ணே, மனசு இன்னும் கோயிலுக்கு சாமிட்ட போகலை, உண்மையை சொல்லணும்லாப்பா. ஆ, வரலாம் வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில என் தங்கை மாரி என்னும் தெய்வத்தினுடைய ஆலயம் உண்டு இருக்கா? அதிலிருந்து நடந்து சென்றால் ஒரு எல்லையிலே துர்காதேவி என்னும் ஒரு கோவில் இருக்கு.
காளி
காளி துர்க்கை. வெட்டி பார்த்தேன். அடுத்த கிராமத்துக்கு போற வழியில ஐயனார் துப்பாக்கி வச்ச சாமிகள், ஏ பெரியண்ணா, ஏ பெரியண்ணா, இவங்கெல்லாம் இருக்காங்கடா, கால் வந்துட்டுவான்.
சரியான ஒரு நிமிஷம் இருக்கா?
ஏ இப்படி நிற்கும். இப்போ உன் தொழிலை போய் பார்த்தேன். ஒரு இடத்துக்கு போனால் வண்டி அந்த இடத்துலேருந்து ரெண்டாம் தரம் நகலாமலே லாக்காகி அங்கேருந்து எடுக்கிறதுக்கு பணம் செலவழிச்சா தான் வரும் அப்படிங்கிற நிலைமையில் கிடக்கு.
அப்படி தான்
ஆனால் வாங்குகிற பணம் கமிஷனும் அந்த சேதத்துக்கு தான் ஆகுதே தவிர அந்த வண்டியை கொண்டு வரதுக்கு கூட காட்ட மாட்டேக்கு.
ஆமாம்
இந்த நிலைமைகளை இந்த தொழில் நமக்கு சரி வருமா வராதா அப்படிங்கிற மன வருத்தம். வண்டி வாகனத்துக்கு வேறு எதுவும் செய்வனை வச்சுருப்பாங்களா சாமி?
ஆமாம் சார்.
இல்லை என் தொழிலில் குழப்பம் இருக்கா? எங்களுக்கு எதிர்த்த வீட்டு பக்கத்தில் ரெண்டு பொம்பளைகளுக்கு கரிச்சி கரிச்சி கொட்டினாலுவே, அது சம்மந்தமாக எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னு உன் உள்ளம் சொல்லுது.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா. பார்த்தியா என்ன நீ இருக்கியே, வரலாம். இந்தாப்பா, உன் தொழிலில் செய்வன நடந்தது உண்மைதான். அதை நீக்கி வெற்றியாக்கி உன்னைய காப்பாற்றி தாரேன். சரியா? ஒன்பதாம் தேதி அன்னைக்கு என்னைய வந்து பார். பத்தாம் தேதி வரை இருந்து செல். வண்டியை போட்டாடிட்டு வந்துரு. பேர் நட்சத்திரம் கொண்டு வா. அவரு
வண்டி இப்போ கருப்புசாமின்னு தாங்க இருக்குது.
வார, நீ வா, அடிப்போம். ஓ, கருப்பசாமிக்கு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியா வெறும் கருப்பசாமியா?
கருப்புசாமி.
கருப்பசாமின்னு வச்சுக்கோ. சரி, ஓகே. புளியரை கருப்பசாமின்னு இவர் சொல்லுவார். புளியரில் நூறு கருப்பசாமி இருக்குது. என்ன, ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒவ்வொன்று. அருணகிரிநாத சுவாமி திருவண்ணாமலையில் வாக்கு பெற்று நீ வயலூருக்கு வா, உனக்கு திருப்புகழ் பாட வாக்கை தருகிறேன்னு சொன்னார் முருகப்பெருமான். உடனே அருணகிரி கேட்டார், முருகா, காட்சியை இங்கு கொடுத்தாய், கருணையும் இங்கு கொடுத்தாய், வாக்குக்கு மட்டும் வயலூர் வரை இந்த எளியே நடந்து வர வேண்டுமா அப்படின்னு கேட்டார். அருணகிரி, நான் ஒவ்வொரு ஸ்தலத்திலும் ஒவ்வொரு சக்தியை பெற்று வழங்குகிறேன். ஆகையினால் வயலூருக்கு வந்தால்தான் என் வாக்கு சக்தி உனக்கு கிடைக்கும், அயராது வருவாய் மகனே அப்படின்னு சொன்னார். உடனே வயலூருக்கு சென்று முருகப்பெருமான்ட்ட வாக்கு வாங்கி உலகமெல்லாம் புகழும்படி திருப்புகளை பன்னிரெண்டாயிரம் திருப்புகள் பாடினார். அப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு சக்தி உண்டு என்பதற்கு விளக்கம்தான் இந்த இடம்.
கருப்புசாமி வைக்கிறது
இது வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி என்பது அருள்வாக்கு ஸ்தலம், சொன்ன வாக்கு நடப்பதற்கு. மற்ற இடத்துல இருக்கக்கூடிய கருப்பசாமி அவரவர் இஷ்டப்படி உள்ள கருப்பசாமி.
ஐயாட்ட கேட்டு தான்.
சரி, ஆசத்துவம் போ, திருநாமம் போட்டு தாரேன், போயிட்டு வா, நல்லா இரு, ஆனந்தமா இரு.
சரி, இன்னொரு வண்டி போகணும்.
கருப்பசாமிக்கு கல்யாணம் வாப்பா, கல்யாணம். நீ யாரு? சேலம் தானா? ரெண்டு பேரும் ஒன்று தேடுறாங்களையா? தம்பி நல்ல காலில் விழலை, நல்ல காலில் விழலை, நல்ல காலில் விழலை, நல்ல காலில் தான் விழுந்திருக்க, நல்ல காலில் விழலை. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்கள் அம்மா எங்கே இருக்காங்க?
எங்கள் வீட்டில் தான் சாமி.
அம்மாவுடைய ஆரோக்கியமும் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டிருக்கும்.
இங்கே தான் இருக்கேன் சாமி.
அதனால் அவளுடைய ஆயுளுக்கு முன்னால் உனக்கு கல்யாணத்தை முடித்து கை குழந்தையோடு அவள் பார்க்கணும்னு சொல்லி விரும்புகிறான்.
ஆமாம் சாமி.
அதை நான் நிறைவேற்றி தந்துட்டா போதுமில்ல? கால் வந்துட்டு வா போ.
கருப்பசாமிக்கு சேந்தனை செங்கோட்டு வெற்பனனை. இந்தாப்பா, உன்னுடைய குடும்பம் இருதார யோகம் உள்ள குடும்பம்.
சரிங்க சாமி.
ஆனால் உனக்கு ஒரு தாரத்தோடு உருப்படியாக நீ வாழ்ந்து வெற்றி அடைவாய். இரண்டு குழந்தைகளையும் பெறுவாய். இரண்டுமே ஆண் மக்களாக இருக்கும். ஒரு பிள்ளை கருப்பசாமி, இன்னொரு பிள்ளை வேலவன். வெற்றியடைந்து வருவாய் மகனே. இந்தா, சென்று வென்று சீரோடு வருவாய்.
சாமி கடனாகி கொஞ்சம்.
வாழ்க. பணம் தந்துட்டேன், போடா இருந்தால. கருப்பசாமிக்கு செங்கோடு என்ன எந்த ஊரு? காலம் விட்டுலாம். பொம்பளை பற்றி கேட்கறேன். யாருக்கு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி வேணா வெறும் கருப்பசாமி வைப்போம், வச்சுட்டு போ. ரொம்ப வாதம் பண்ணக்கூடாது. முருகா, என்னென்ன வேணும்?
இது கல்யாணம் தாங்க.
கல்யாணம் தான் வேணுமா? எத்தனாவது கல்யாணம்?
இப்போ ஃபஸ்ட்டு கல்யாணம்.
இதுவரை கல்யாணம் முடிக்கலை.
இல்லை
சரி, அதான் ஒரு பொம்பளையை கேட்க அவங்க ஏற்கனவே ஒரு பொம்பளை கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னாலா இடையில?
இல்லை இல்லைங்க சார்,
இல்லையா? அப்படியா? அவ்வளோ உண்மையா அது?
இது தெரியல எனக்கு. என்ன
அது எப்படி இந்த வயசில் தெரியாமல் இருக்கும்?
இல்லை தெரியல.
சரி, காலில் வந்துட்டு வாங்க. சும்மா பேசவும் போலவும் அதெல்லாம் நம்ம நினைக்க முடியுமா? என்னென்ன ஏம்பளைக்கு வைக்க நீ வரலாம். உனக்கு கல்யாணத்தை பற்றி நான் கேட்டேன். ஆமாம், அங்கே இருக்கா, நான் இவன் போனானா கேட்டு பார்ப்போம். ஏய், கொல்லிமலை போயிருக்கியாப்பா?
கொல்லிமலை போகணும் போ
ஆ, அங்கே ஒரு கருப்பசாமி இருக்காரே, அங்கே போய் கும்பிட்டீங்களா?
தெரியாது, அது எனக்கு தெரியாது.
கேள்விப்பட்டிருக்கேன். வேறு கருப்பசாமி கோயிலுக்கு போனியா?
ஐயப்ப சாமி கோயிலில் தான் போகணும்.
சபரிமலைக்கு. சரி, கரெக்டு. பன்னெண்டாம் படிய கருப்பசாமியை கும்பிட்டுக்கிடுவேன்.
ஆமாம்.
ஆமாம், கண்ணை மூடு, உன்னைய மட்டும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணுமே. ஒம்பது மாதங்களுக்கு பிறகு உனக்கு திருமணம் சம்பந்தமான விஷயம் வெற்றியாகும். உனக்கு தொழிலும் நடக்கும், கடனும் தீரும். நல்லா இருப்பா, வென்றுவா. கருப்பசாமிக்கு திருச்செங்கோடு சேந்தனை செங்கோட்டு வெற்பனனை வள்ளி காந்தனை வண்ணமயில் வேலவனை. திருச்செங்கோடு மகனே, கால் வந்துட்டு வா, வாழ்க. இவன் ஒரு கேள்வி கேட்கிறான் என்னிடம், அருமையான கேள்வி. பிள்ளை உண்டு கொள்ளி இல்லை. என்ன கேட்கிறான்? பிள்ளை உண்டு ஆனால் கொள்ளி இல்லை. வீட்டில் பொம்பளை பிள்ளை இருக்காளா?
ஆமாம் சாமி.
ஆம்பளை பிள்ளை
அதை தவறிட்டேன்.
பார்த்தியா? அப்போ பேசுறதுக்கு பிள்ளை இருக்குது, கொல்லி வைக்க பிள்ளை இல்லை. என் அன்பு தெய்வமே, எனக்கு வாரிசாக ஒரு ஆம்பளை பிள்ளையை குடுறான்னு கேட்குறேன். காலில் வந்துட்டு வா என் செல்லம். கருப்பசாமிக்கே.
இந்தாப்பா, ஆனந்தமுடன் ஆவணிக்கு பின்பு ஒரு ஆண்மகன் பிறப்பான், அவனுக்கு வீர கருப்பசாமின்னு பேர் வைக்கணும். இந்தா செல்வாக்கா வருவ, ஆனந்தமா இருப்ப, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு ஈரோடு ஓர் ரோடு இல்லை, ஈரோடு
ஈரோடு பக்கம் வாங்க. ஈரோடு.
வா. கேளாய் மகனே கேளொரு வார்த்தை நாளைய உல. இது யாரு? அடே அப்பா, இது பூரா ஈரோட. ஏய், உனக்கு ஈரோடா பக்கத்து ஊரா? பண்ணாரியா நன்னாரியா? வாழ்வது புளியரையா? என்னப்பா வேணும்? பெற்ற கடனை தீர்க்க வேண்டும், உற்றாருக்குள் இருக்கும் பகையை நீக்க வேண்டும். எங்கனையாவது ஒரு கேஸை கொடுத்து நம்மளை மாற்றிடுவாங்களோங்கிற ஒரு பயம் உனக்கு. ஆனால் நீ சொன்ன வாக்கு தவறி நடக்கக்கூடிய நிலைமை உன் நிலைமையில் இருக்குது. இதிலிருந்து மாற்றி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா.
சாமி, இன்னொன்று சாமி, பணம் வர வேண்டியிருக்கு சாமி. பணம் வந்தால் சாமி, நான் பணம் கேட்டிருக்கிறேன்.
என்ன பணம்ப்பா அதே? கடனா?
கடனும் இல்லை, ஒரு பிஸ்னஸ் பண்ணி கொடுத்தா எனக்கு தரேன் சாமி.
என்ன பிஸ்னஸ்ப்பா?
ஆர்பி பிஸ்னஸ் பண்ணுறேன் சாமி.
கால் வந்துட்டு வாப்பா. அமைதியாக இருங்களேன். கானலை நீரென்றெண்ணி கடுவெளி திரியும் மானை போல். மான் வந்து தாகம் தாழ முடியாமல் மணல் பாறையில் ஓடும். அந்தால வெயிலில் பளிச்சுன்னு தூரமாக தண்ணி கிடக்கிறது மாதிரி தெரியும். ஆஹா, அந்த தண்ணீரை குடிச்சு தாகத்தை தீர்த்துக்கலாம்னு இங்கேருந்து மானு ஓடும். தண்ணியாக இருக்கும். அது ஒரு வெயிலினுடைய பிரதிபலிப்பு. அதற்கு பேர் கானல் நீர். அதான் சொன்னார் விவேக சிந்தாமணில, கானலை நீரென்றெண்ணி கடுவெளி தெரியும் மானை போல். மான் வந்து தாகத்தை தீர்க்கிறதுக்கு கானல் நீரை போய் வாய் வைக்கும். மணல் தான் இருக்கும், தண்ணி இருக்காது. அடுத்து சொன்னான், மானுரு இலவு காத்த மதியிலா கிள்ளை போல். மானை போலவே இலவம்பரத்தில் கிடக்கிற காய் பெருசாக இருக்கும், பச்சையாக இருக்கும். ஆஹா, பருத்து திரண்டு உருண்டு நீண்டு கிடக்குது இந்த காய். இது மட்டும் பழுத்துருச்சுன்னா இந்த ஒரே மரத்தில் வாழ்க்கையவே கழிச்சிடலாமே அப்படி நினச்சி கிளி வந்து என்ன செய்யுமா, அதை போய் காத்துறது பட்டக் பட்டக்குன்னு கொத்தும். அது என்னைக்கு காய்க்கும்? அது காய்ச்சி கிடக்கு, நெத்தாகி கடைசியில் பஞ்சா பறந்துடும். அது பழமாகுமா? ஆகாது. அதை மாதிரி எப்படி சொன்னால், கானலை நீரன்றி கடுவெளி தெரியும் மானை போல், மானுரு இலவு காத்த மதியில்லா கிள்ளையைப் போல், நான் உன்னை அரசென்று எண்ணி ஒரு பொம்பளை ஒருத்தனை விரும்புதா, இவன் நல்லவன், நம்மளை கைவிட மாட்டான் அப்படின்னு நினச்சா நகை நட்டெல்லாம் பிடுங்கிட்டு தெருவில் விட்டுட்டு போயிட்டான். அதனால் அவன் சொன்னான், மானு காணல் நீரை நம்பியது போல், கிளி இலவ மரத்தை நம்பியது போல், நான் ஒரு முட்டா பயலாகிய ஒன்றை போய் அரசம்னு நினச்சி ஏமாந்துட்டேனடா, மதியில்லா கிள்ளையை போல் வெகு நாளை நான் போக்கி விட்டேன் அப்பா அப்படி சொன்னார் விவேகானந்தர். அண்ணன் ஆர்பி பிசினஸில் லட்ச ரூபாயை கொடுத்துட்டான், அடுத்தவங்கிட்டையும் வாங்கி தொங்கி கொடுத்துட்டான். இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கான். பதினெட்டு வருஷம் ஆகுது, நாளைக்கு வரும் ஐயா ராசா, நாளை கழிச்சு வரும், ஒரு மாதம் கழிச்சு வரும், உங்கள் பேரெல்லாம் அதில் வந்தாச்சு. வாங்கினவன் சொல்லுதான் போய், உங்கள் பேர் வந்தாச்சு, உங்கள் லிஸ்ட்டில் வந்தாச்சு, ரிசர்வ் பேங்க்லேருந்து கையெழுத்தெல்லாம் போட்டாச்சு, அதில் பெரிய பெரிய கோடீஸ்வரங்க அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்க ஐயா, நீயும் அதில் ஒரு நபரியான்னு சொல்லி உன்னைய கண் தொடச்சி ஏமாற்றி கடைசியில் உன்னை ஒரு சப்பி போட்ட மாங்கொட்டை மாதிரி உன்னை தூர போட்டு போயிட்டாங்க. இதில் உன் பொண்டாட்டி உன்னை மதிக்க மாட்டா, உன் பிள்ளை உன்னை மாதிரி முட்டாப்பைய வயிற்றுல பிறந்துட்டேனடா அப்படி சொல்லி உன்னை ஏசுவான். இப்போ சொந்த வீட்டில் தூங்க முடியாமல் என் ராசா திண்ணை கிடைக்குமா, தெரு கிடைக்குமா, ஊரு கிடைக்குமா, உதவி யார் கிடைக்குமான்னு அலையுது. நாய்க்கு அங்கே ஓட்டம், பேய்க்கு இங்கே ஓட்டம்ன மாதிரி. உண்மையா இல்லையா? காலில் வந்துட்டு வா, நீ செஞ்சது தான்டா குற்றம், அடுத்தவனையா குற்றம் சொல்லுது நீ? உண்மையா இல்லையா? ஓட்டப்பானையில் தேன் எடுத்துவிட்டு ஒழுகிடுதான், நீ பானையை பார்க்காம விட்டுட்ட. மரத்தில் எடுத்ததா பெருசு, ஊத்துன இடம்தான் தப்பு. உண்மையா இல்லையானே? அதனால் அந்த பணம் வராது.
வேணாம் சாமி,
அதை நம்பி நீ கடன் கொடுக்கணும் என்று நினைத்தால் அது மாபெரும் ஏமாற்றம், அது நடக்காது.
ஆமாம் சார். சரி
கொடுத்த பணத்தை வாங்கிறதுக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட்டை கொடு,
சரி
அதுதான் மிக சரி. நான் வாங்கி தாரேன், இந்த அப்படி நல்லா இரு, போயிட்டு வா.
சாமி. சாமி, நான் செய்வனதுக்கெலாம் முடிஞ்சிச்சு சாமி. முடிஞ்சிச்சு சாமி.
ஆமாப்பா, வெறும் கை முழம் போடுமாடா தம்பி?
ஆ சாமி.
ஒன்று ரெண்டு சேலை இல்லாமல் முழந்து வளர்ந்துறதுக்கு, வேட்டி இல்லாமல் அளந்ததுக்கு அது சும்மா அளக்கலாம். புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுக்கா, ஓரமாக போய் உட்காந்துக்கா, பிறகு கூப்பிடுதேன். கருப்பசாமிக்கு எந்த ஊருன்னா உங்களுக்கு? எந்த ஊர்? ஓர் ரோடு கிடையாது. கருப்பசாமி, என் வீட்டுக்காரருடைய மனசும் திருந்தணும், எங்கள் வாழ்க்கையும் நல்லா ஆகணும்னு கேட்டு வந்தவங்க. வாம்மா, வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? வீட்டுக்காரருடைய மனசும் திருந்தணும், எங்கள் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு கேட்டு வந்தவங்க. அது யாரும்மா? யார் இவர்?
எங்கள் வீட்டுக்காரர்
இவர் என்ன திருந்தணும் சொல்லு?
லாட்ரி சீட்டு இந்த மாதிரி நிறையா லாட்ரி சீட்டு லாட்ரி சீட்டு போடுறாரு.
புரியல. ஆ,
வேறு என்ன, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி.
கால் வந்துட்டுவாங்க.
மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள கடன்களும் மனவேதனையும் இருக்குது.
ஆமாம் சார்.
இதனால் லாட்ரி சீட்டு அடிக்கலாம்னு நினச்சி தேவையில்லாத ஒரு.